ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் வேலைக்காக ட்ரை பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. எனக்காக இவ்வளோ விட்டுட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்கீங்களே, நான் அவ்வளோ ஒருத்தான்னு கேட்குறா. இப்படிலாம் என்னை கேட்காத, நான் தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்தது தப்பு தான், இருந்தாலும் என் பிள்ளைக்காகவும் என் பொண்டாட்டிக்காகவும் நான் வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் போகிற சீக்கிரத்தில் காவேரி பர்ஸ் எடுத்து பார்க்குறா. அதில் 500 ரூபாய் தான் இருக்குது. உடனே கத்தியாக அதில் பணத்தையும் எடுத்து வைக்கிறா. அதை பார்த்துட்டு வந்து என்ன பண்ண பர்ஸில்னு கேட்குறாரு. பார்த்துட்டு பைசா வச்சியா, அந்த அளவுக்கு நான் கேவலமாக பணம் இல்லாத வந்துக்கிறேன்னு நினச்சேன். நான் எப்பவுமே வந்து என் புள்ளையும் என் பொண்டாட்டியும் பொறுப்பாக பார்த்துப்பேன், இதை பற்றி நீ கவலைப்படாதன்றாரு. நான் உங்களை புருஷனாடையே கொடுத்து வச்சவன்னு சொல்லிட்டு காவேரி பேசுகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் பேசணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அழகாக கொண்டு வந்திருக்காங்க டைரக்டர் சார். ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து நிவின் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் இருக்கிறாரு. உடனே யமுனா பார்த்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறா. நல்லா இருக்கிறீங்களா அத்தைன்னு கேட்குறா. நீ இருக்கும்போது நான் எப்படி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நிவின் அவங்க அம்மா திடீர்னு வர காரணம் என்ன? ஒருவேளை யமுனா வந்து காவேரியை சந்தேகப்படுறதுனால தூண்டி விடுவாளா என்னன்னு தெரியல. இதை எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே கங்கா வந்து குமரன் ரொம்ப சந்தோஷமாக கடையில் பாட்டு பாடிக்கின்னு துணி தச்சிக்கின்னு இருக்கிறாரு. என்ன இவர் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறா. வீட்டு வாடகை தரணும், என் புருஷன் ஒன்றே அவ்வளோ தாழ்ந்தவர் கிடையாது, விஜயை மட்டும் நல்லா பார்க்குறாங்க, விஜயை தலை மேலே தூக்கி வச்சுக்கணுன்னா பொறாமையில் பேசுகிறா. இது குமரனுக்கு கண்டிப்பாக புரியும் கங்கா வந்து இப்படி பேசுகிறது எல்லாமே. ஆனால் வந்து சரி வாடகை தானே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் பேசுகிறேன், நீங்கள் பொறுப்பு இல்லாத சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை நீ சொல்கிற மாதிரியே நடந்துக்கிறன்ற. ஆனால் கங்காவுக்கும் யமுனாவுக்கும் வந்து காவேரி மேலே ரொம்ப பொறாமை வந்துடுது. இங்கே வந்து இவங்களுக்கு ஒன்றும் சாரதமாக தான் புரிய வைக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து குமரன் புரிய வைப்பார். எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.